மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
ஸோ அரசியல்ல வந்து பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து ரீசெண்டா நடந்த அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை பண்ண அந்த ஞானசேகரன் அப்படின்றவங்களை வந்து இப்போ தண்டனை கொடுத்துட்டாங்க முழுசா. ஸோ அப்படி இருக்கிறப்போ பெண்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இந்த கேஸை ஹேண்டில் பண்ணி அவனுக்கு ஒரு நல்ல தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து அந்த யார் அந்த சார், யார் அந்த சார்ன்ற ஒரு கேள்வி வந்து அதிமுக ஆளுங்க கிட்ட ரொம்பவே அதிகமா இருந்தது. சட்டசபையில கூட எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதையே வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரி ஒரு விஷயம் எதுவுமே இல்லை, இதுவுமே முழுக்க முழுக்க அவன் பண்ண நாடகம் அப்படின்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அது என்ன விஷயம்?
அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த அந்த மாணவிக்கு நடந்த கொடுமையில தமிழ்நாடு அரசு அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 526 நாட்களுக்குள்ள இந்த மேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கி கொடுத்துருக்கு.
ம் ம் ம்
பொள்ளாச்சி வழக்கு மாதிரி இழுத்துட்டெல்லாம் போல உடனுடனே தீர்வு அப்படின்ற ஒரு 3 மாதத்துக்குள்ளாக இந்த வழக்குக்கான தீர்ப்பான முடிவு வந்து தமிழ்நாடு அரசு போராடி வாங்கி கொடுத்துருக்கு.
ம் ம்
பொள்ளாச்சி வழக்கு மாதிரி இழுத்துட்டு போல யாரையும் காப்பாற்றலாம்னு நினைக்கிறேன். அதிமுக சொல்றாங்க ஞானசேகரனை காப்பாத்துறதுக்காக திமுக அரசு மும்முரமா இணங்குனாங்க, நிறைய அந்த சார்களை காப்பாத்துறதுக்கெல்லாம் யார் அந்த சார் யார் அந்த சார்னு தொடர்ச்சியா சட்டசபையிலும் சரி வெளியிலும் சரி யார் அந்த சார் யார் அந்த சார் யார் அந்த சார்னு தொடர்ச்சியா கேட்டுட்டே இருந்தாங்க.
ஆமா.
இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யார் அந்த தம்பி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த இடி வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரைடெல்லாம் விட்டாங்களே இடி, அந்த விவகாரத்துல யார் அந்த தம்பினாங்க. ஆனா இடி வழக்கு வந்து முறைமையற்றது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இடிக்கு தக்க பதிலடி கொடுத்தது. அது மாத்திரம் இல்லாம இந்த இடி வந்து பாத்தீங்கன்னா எந்த கேஸ் அடிப்படையில நீங்க எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில நீங்க வந்து ரைடு நடத்துறீங்க அப்படின்னா அப்போ முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் அவங்களோட அடிப்படையில தான் நீங்க ரைடு நடத்தணும், அதுவே நீங்க வந்து தப்பா நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு லெப்ட் ரைட்டு வாங்குறதுனால யார் அந்த தம்பின்ற விஷயம் அப்படியே அமுக்கிட்டாங்க அதிமுகவினர்.
ம்
இப்ப யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விவகாரம் எடுத்தாங்கல்ல, இப்போ இதுக்கான நீதிபதி என்ன பண்ணியிருந்தாங்க, தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுள் தண்டனை கொடுத்து ஞானசேகரனுக்கு என்ன பண்ணணும், ஆயுள் தண்டனை முழுமையா வந்து என்ன பண்ணணும், அந்த ஆயுள் தண்டனையை சிறைச்சாலையில கழிக்கணும் அப்படின்றத தீர்ப்பையும் கொடுத்திருக்காங்க. எந்த ஒரு ஃபேவரை காட்டக்கூடாது, நன்னடத்தை அப்படின்றது அப்புறம் சொகுசு எதுவுமே காட்டக்கூடாது, கடுமையான சிறை தண்டனையை வந்து என்ன பண்ணணும் அனுபவிக்கணும் அப்படின்ற தண்டனையை நீதிபதி அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து மாத்திரம் இல்லாம நீதிபதியோட தீர்ப்புல யார் அந்த சார் அப்படின்ற விவகாரம் அதிமுக இருந்து பாஜக இருந்து மற்ற எதிர்கட்சிகள் எல்லாரும் கேட்டிருந்தாங்களா, அதுக்கு நீதிபதி அவர்கள் தீர்ப்பிலே தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. யார் அந்த சார்னா அப்படின்ற சார் ஒருத்தர் இல்லவே இல்லை. ஞானசேகரன் அந்த மாணவிய தன்வசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக, அந்த பெண்ணை மிரட்டணும் அப்படின்றதுக்காக நானும் அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஒரு நிர்வாகி தான் அப்படின்றத மிரட்டி அந்த பொண்ணுகளை வந்து அத்துமீறணும் அப்படின்ற ஒரு விவகாரத்துல போனை வந்து பிளைட் மோட்ல போட்டுட்டு சும்மா டம்மியா வந்து அந்த சார் கிட்ட பேசுற மாதிரி சார் கிட்ட பேசியிருக்காப்புல. ஆனா உண்மையிலேயே அந்த சார் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்றத தமிழ்நாடு அரசும் வாதத்தை முன் வச்சிருக்காங்க. இதை பதிவு பெண் கொண்டு 3 IPS அதிகாரிகளும் என்ன பண்ணாங்க, விசாரணை நடத்துனாங்க. அந்த விசாரணையிலும் தெள்ள தெளிவா இருக்கு, பின்புலத்துல யாருமே இல்ல, ஞானசேகரன் மட்டும்தான் இருக்கிறாரு, இவர் பின்புலத்துல எந்த சார்களும் இல்லை, யாருமே இல்லை. அப்படி அது சாரை வைத்து மிரட்டணும் அப்படின்றதுக்காக, அந்த பெண்ணை மிரட்டணும் அப்படின்றதுக்காக தான் இவர் அத்துமீறி இருக்காரு கண்டி, மத்தபடி யார் அந்த சார் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கிற மாதிரி யாருமே இல்லை அப்படின்றத நீதிபதி தீர்ப்புல தெள்ள தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா இருந்தாலும் அதிமுக பாஜக எல்லாருமே வந்து என்ன பண்றாங்கன்னா, யார் அந்த சார், யார் அந்த சார், நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. திரும்பமா அந்த யார் அந்த சார் கேட்டது இது நீதிமன்றத்தை அவமதிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு. சரி, ஓகே, அவங்க சொல்ற மாதிரி பாஜக அதிமுக யார் அந்த சார், இன்னைக்கு அண்ணாமலை தோன்றி என்ன பேசியிருக்காரு, யார் அந்த சார் அப்படின்றத நான் வந்து வெட்ட வெளிச்சமா காட்டுவேன் அப்படி இப்படின்னு சொல்றாரு. மாசு வந்து இது பின்னணியில இருக்கிறாரு, வட்ட செயலாளர் பின்னணியில இருக்கிறாரு அப்படின்றத எல்லாத்தையும் டீட்டெயிலா சொல்லிடுறாரு. நயினார் நாகேந்திரனும் சொல்றாரு, அதிமுகவும் யார் அந்த சார். இப்பெல்லாம் நீங்க பேசுறீங்களே, இந்த கேஸ் நடக்கும் போது உங்களையும் ஒரு மனுதாரரா சேர்த்துட்டு ஏன் நீங்க வாதத்தை சாட்சிகளை கோர்ட்ல கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வருமா வராதா? நிச்சயமா வரும். ஏன்னா இவங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்றாரு, அண்ணாமலை எவிடன்ஸ் இருக்குன்றாரு, எல்லா எவிடன்ஸும் இருக்குன்றாரு. போங்க, ரீ அப்பீல் பண்ணுங்க, மேல் அப்பீல் பண்ணுங்க, போயிட்டு இந்த வழக்குல இவங்களால இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வழக்கு தொடருங்க. இவங்க வழக்கெல்லாம் தொடர மாட்டாங்க. இந்த வழக்கு நடந்ததுல அப்பவும் என்னைய மனுதாரா சேர்த்துக்கோங்க, நாங்க சாட்சிகளை கொடுக்குறோம், அந்த சார் யாருன்றதை நாங்க வந்து என்ன பண்றோம் நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மனுதாரரா சேர்த்து கொள்ளாமல் இவங்க என்ன பண்ணாங்க, வெட்ட வெளியில வந்து இது மாதிரி பேசுறாங்க. ஆனா உண்மையிலேயே சட்ட போராட்டத்துக்கு முன்னாடி இவங்க பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க. சட்ட போராட்டத்தை விட்டுட்டு வெளியில வந்து அரசு மேல ஏதோ ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா பொள்ளாச்சி வழக்குல இந்த அளவுக்கு வந்து அதிமுக வந்து துரிதமா செயல்படல. ஆனா திமுக அரசு துரிதமா செயல்பட்டு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்குள்ள இது தீர்ப்பு வந்து என்ன பண்ணிருக்கு, வாங்கி கொடுத்திருக்கு, அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க செஞ்சிருக்கு. ஆனா பொள்ளாச்சி வழக்குல போராடி இத்தனை வருஷம் கழிச்சுதான் தீர்ப்பே வந்திருக்கு. சோ அதிமுக ஆட்சியோட அவலங்களை மறைக்கிறதுக்காக, அதிமுக வச்சு நிர்வாகத்தின் திறமையை வந்து செயலிருந்து போகிறது மறைக்கிறதுக்காக இப்ப யார் அந்த சார், யார் அந்த சார் நீதிபதி தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. நீதிமன்றத்துல தெள்ள தெள்ள தெளிவா சொல்லப்பட்டது, யார் இந்த சார் அப்படின்ற யாருமே இல்ல, ஞானசேகரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திரும்பவும் ஒரு இழிவான ஒரு அரசியலை, மலிவான ஒரு அரசியலை எடுத்து கையில வந்து நான் யார் அந்த சார், யார் அந்த சார் போராடுறது வந்து நியாயமா இருக்காது அப்படின்றது தான் எதிர்கட்சிகளுக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டிய விஷயமா தான் தெரியுது.
ஸோ கண்டிப்பா வந்து அதிமுக வந்து இது தெரியாம விடமாட்டேன்னு சொல்லி நினைச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ஒண்ணுமே இல்லைன்றது மக்களுக்கே வந்து தெரியும். ஸோ இப்படி இருக்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த நம்ம வேட்பாளர்கள் அறிவிப்பை பத்தி பேசியிருந்தோம் மாநிலங்களவை தேர்தலுக்கு. ஸோ நேற்று கூட நம்ம அதை பத்தி பேசியிருந்தோம். அப்படி இருக்கிறப்ப அதிமுகவுக்கு 2 சீட் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுல இப்போ அண்ணாமலை வந்து அதுல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? இந்த தேர்தலும் அவர் வந்து இருக்க மாட்டாரு.
ஆமா, அதாவது அண்ணாமலை வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு சுத்தமா இல்லை.
ம்
இதுல இன்னொரு விஷயம் நம்ம வந்து பார்க்க வேண்டியது, இப்படி பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம்
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் பாஜக மாநில தலைவரா வந்து இங்க இருந்தாரு. அதிமுக பாஜக கூட கூட்டணியில் வரணும் ஒரு நிர்பந்தத்தை வச்சாங்க, அண்ணாமலை மாநில தலைவரா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவா நீங்க பாஜக மாநில தலைவரா இருந்து விடுபட்டவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹானர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு ஆளுநராவோ இல்ல மத்திய இணையமைச்சராவோ இல்ல எம்பி பதவி கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள ஹானர் பண்ணுவாங்க. ஸோ அப்படிதான் அண்ணாமலை அவர்களும் ஹானர் பண்றதுக்காக டெல்லி பாஜக தேசிய தலைமை முடிவு பண்ணுச்சு. ஸோ ஆந்திரால ஒரு மாநிலங்களவை எம்பி காலியாகும் போது அங்கிருந்து இவரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆந்திரால பேசப்பட்டது.
ம்.
சந்திரபாபு நாயுடு ஓகே சொன்ன மாதிரி தெரிஞ்சது. ஆனா இருந்தாலும் ஏதோ ஒரு குளறுபடியால அங்க அவருக்கு அண்ணாமலை அவர்களுக்கு சீட்டு மறுக்கப்பட்டது. சரி, தமிழ்நாட்டுல வரும்போது தமிழ்நாட்டுல 2 சீட்டு வருது, ஒன்னு அதிமுக எடுத்துக்கிட்டோம், ஒன்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பாஜக இங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட டீலிங் பேசுனாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமா சொல்லிட்டாரு, 2 சீட்ல நாங்க தான் இருக்க போறோம், உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் நாங்க தரப்போறது இல்ல.
ம்.
அதுவும் இல்லாம இங்க நாங்க உங்க கூட்டணியில சேரணும்னா பாஜக மாநில தலைவரா இருக்கிறதுக்கு அண்ணாமலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிர்பந்தத்தை வச்சோம். இப்ப எங்க தலைமையிலே எங்களுடைய ஆதரவுலேயே அவர் எப்படி நாங்க அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, எதிர்பார்த்துருந்தாங்க. சோ அண்ணாமலை அவர்கள் சீட்டு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க இதை பத்தி பேச வராதீங்க, ரெண்டுத்துல நாங்க தான் நிக்க போறோம், தேமுதிகக்கே நாங்க கொடுக்கல அப்படின்னு சொன்ன மாதிரி தான் அவங்க பேசினாங்க. சோ அண்ணாமலை ஒரு கணக்கு போட்டார். என்ன கணக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு நம்ம வந்து இவங்க தயவுல அவங்க தயவுலன்னு சொல்லிட்டு மாநிலங்களவை எம்பி மேல போகணும், டெல்லிக்கு போகணும், நான் தமிழ்நாடு அரசியல்ல தான் இருப்பேன், தமிழ்நாடு அரசியல இருந்துட்டு எந்த அளவுக்கு எடப்பாடிக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களும் அங்கிருந்து நம்மளுக்கு தகவல் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ டெல்லி பாஜக அண்ணாமலையை வச்சு அதிமுகவுக்கு தண்ணி காட்ட நினைச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேல ஒரு சில ரிப்போர்ட்டுகள் வந்து என்ன பண்ண டெல்லி மேலிடத்துக்கு போயிருக்கு. என்னன்னா எக்காரணத்து கொண்டும் எப்ப வேணாலும் பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக விலகி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சுகளும் நடவடிக்கைகளும் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளர் கூட்டம் முடிஞ்சிட்டு வந்த பிறகு தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் விஜய் பற்றியும் யாரும் விமர்சிக்க கூடாது அப்படின்ற தகவலை முன்வைக்கிறாரு. அது போக நேத்து கட்சி ஆரம்பிச்சு அதுல முளைச்ச காளான் மாதிரி வந்திருக்கிற adhav arjuna எடப்பாடி பழனிசாமி ஆளுமை பத்தி கேலி கிண்டல் செஞ்சு பேசி சிரிக்கிறாரு, பேசுறாரு. ஆனா அதையும் கண்டிக்காம இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏதோ ஒரு விஷயம் அடிப்படுதுல அப்படின்ற ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி எப்ப வேணாலும் பாஜக கூட்டணிக்கு டிமிக்கி கொடுத்துட்டு அதிமுகவை தமிழக வெற்றி கழகத்தோட போய் இணைக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் டெல்லி ரிப்போர்ட்டுக்கு போனதுனால டெல்லி பாஜக தமிழ்நாடு பாஜக ஒரு அஜெண்டா கொடுத்தாங்க.
ம்.
என்ன அஜெண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்காரணத்துக்கு கொண்டும் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகவே கூடாது, அதுக்கு நீங்க எது வேணாலும் நீங்க என்ன பண்ணலாம் திருப்திப்படுத்துங்க, எந்த எல்லைக்கு வேணாலும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜெண்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆனா இதுல மெயினான அஜெண்டா என்னன்னா பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகிடக் கூடாது அப்படின்ற ஒரு அஜெண்டா தான். அதுக்கு நீங்க தமிழக வெற்றி கழகத்தோட பேசி என்ன நிர்பந்தம்னா கொடுத்தீங்க, எந்த எல்லைக்கு வேணாலும் போங்க, தமிழக வெற்றி கழகத்தை பாஜக கூட்டணியில கொண்டு வந்துருங்க. அப்ப எப்படி எடப்பாடி பழனிசாமி வெளியே போவாரு? அதனால அவங்க ஒரு முந்திக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முந்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கொள்கை எதிரியான பாஜகவை கடுமையா விமர்சிக்குது, அதுக்கு தமிழக பாஜக எதிர்வினையாற்றுது. ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தர்மத்துக்காக கூட தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்க மாட்டாரு, தமிழக கூட்டணிக்குள்ள எப்படியாச்சுன்னா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிமுக நினைக்குது. சோ இந்த விவகாரத்தை எல்லாத்தையும் சுத்தி வச்சு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியை ஏத்த அரசியல் செய்யறதுக்கு ஒரே ஆளு இங்க அண்ணாமலை அவர்கள் தான். சோ அண்ணாமலையை டெல்லிக்கு பார்சல் பண்ணாம தமிழ்நாட்டிலேயே வச்சு சட்டமன்றத்துல அவர் உள்ள அனுப்பி எப்படியாவது ஒருவேளை அதிமுக நினைக்கிற மாதிரி பாஜக லாஸ்ட் மினிட்ல பாஜக கூட்டணியில கழட்டிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டா அவரை ஹேண்டில் பண்றதுக்கு அண்ணாமலை நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பாரு. அதனால அண்ணாமலையை டெல்லிக்கு பேக்கப் பண்ணுவானா தமிழ்நாட்டுல இருக்கட்டும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பாஜக மேலிடம் அண்ணாமலையை இன்னும் இங்கேயே வச்சிருக்காங்க. இப்போ புதுசு புதுசா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து ஒதுங்கியிருந்தாரு. ஆனா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானசேகரன் வழக்குல வந்து என்ன பண்றாரு, வீடியோ வெளியிடுறாரு. அதே போல இது இவருக்கு வந்து ஏர்மாறா நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாரு, அவர் ஒரு பிரஸ் மீட் வந்து என்ன பண்றாரு, அறிக்கை விடுறாரு. ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அரசியல் காணப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றது.
ஸோ அண்ணாமலைக்கு வந்து இப்போ மாநில தலைவராகவும் இல்லை, அதுல இருந்து தூக்கிட்டு வேற ஏதாவது ஒரு பொறுப்பு வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த நேரத்துல இப்போ இதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. மிகப்பெரிய ஏமாற்றம் வந்து அண்ணாமலைக்கு பாஜகல திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. நம்ம தினம் தினம் பேசிக்கிட்டு இருக்கோம் பாமகல இருக்கக்கூடிய அப்பா மகன் சண்டை பத்தி. ஸோ திடீர்னு வந்து சமாதானம் ஆகுறாங்க, திடீர்னு சண்டை போட்டு பிரியிற அளவுக்கு போயிட்டாங்க. கட்சி ஆபீஸோட அட்ரஸ் எல்லாம் மாத்திருக்காங்க. ஸோ இப்போ பாமகல வந்து வேல்முருகனை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களாம். ஸோ இந்த விஷயம் உண்மையில நடக்குதா, என்ன பின்னணி என்ன?
அதாவது பாமகல அப்பா மகன் சண்டை போயிட்டு இவர் வந்து நீக்கிறதும் இவர் வந்து சேர்க்கிறதும் இதே வேலையா தான் இருந்தது.
ஆமா, சேர்க்கறதும். ம்
இப்ப அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுக்குழுவை கூட்டி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க, நான் தான் தலைவர்ன்ட்டு.
ம்
ஆனா என்னை நீக்கிறதுக்கு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரமே இல்லை. ஒருத்தரை நான் நீக்கணும் ஒருத்தரை எடுக்கணும்னா எனக்கு தான் அதிகாரம் இருக்குது, என்னையே நீக்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா திரும்பவும் பொதுக்குழு கூட்டி அதுக்கப்புறம் தான் தேர்ந்தெடுக்கணும், அது வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
ஆமா.
ஆனா இங்க பாமக பைலா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைவர் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் தான் ஒரு தலைவரா இருக்க முடியும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா அந்த தலைவர் பதவி காலாவதியான தலைவர் பதவிக்கான பவர் வந்து யாரு கிட்ட போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறுவனராகிய ராம்தாஸ் கிட்ட தான் போகுது. இது ஒரு பைலா.
ம்
இன்னொரு பைலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொதுக்குழுவை கூட்டணும், யாரு கூட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாமகவுடைய நிறுவனர் அவரு தான் வந்து என்ன பண்ணணும், பொதுக்குழுவை கூட்டணும். தலைவருக்கு பொதுக்குழு கூட்டுறதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாமக பைலால தெல்ல தெளிவா சொல்லப்படுது. சோ நிறுவனர் தான் பொதுக்குழுவை கூட்டணும் அப்படின்னு சொல்லுது. இது மாத்திரம் இல்லாம பொருளாளர் திலகமாமா இருக்காங்கல்ல, இவங்களை வந்து அதிரடியா நீக்கினார். பாமக பைலால என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருளாளர் பதவிக்கு சிறுபான்மையினர்ல இருந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணணும், அது பதவி வகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெல்ல தெளிவா சொல்லுது. சோ அதனால இப்போ பாமகவுடைய பொருளாளர் திலகபாமாவை நீக்கிட்டு ஐயா ராம்தாஸ் அவர்கள் இஸ்லாமியர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, போட்டிருக்காரு.
ம்
சோ இந்த விவகாரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணிக்கு ஒரு எரிச்சல் ஊட்டுற விவகாரமா தான் இருந்தது. அன்புமணி அவர்கள் என்ன சொன்னார் தன்னுடைய ஆதரவாளர்கிட்ட, நான் தான் தலைவர், பொதுக்குழுவை கூட்டி தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்க அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இங்க பாமக பைலா என்ன சொல்லுதுன்னா, ஏன்னா பாமக பைலாக்குள்ள தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது, கட்சி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்ட விதிமுறைகளை தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது. சோ பாமக பைலா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைவர் வந்து 3 வருஷத்துக்கு தான் இருக்க முடியும். அவர் தலைவர் பதவி வந்து காலாவதி ஆயிருச்சுன்னா அந்த பவர் ஆட்டோமேட்டிக்கா நிறுவனருக்கு தான் போகுது. ஏன்னா 2022 மே 28ஆம் தேதி அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ 2025 மே 28 முடிஞ்சு போயிருச்சு. கடந்த 28ஆம் தேதியோட அவர் பதவி வந்து முடிஞ்சு போயிருச்சு, காலாவதி ஆயிருச்சு. சோ காலாவதியான அன்புமணியோட தலைவர் பதவி காலியானதுனால இப்போ அதிகாரப்பூர்வமான அதிகாரம் மிக்கவரா யார் இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா ராம்தாஸ் அவர்களா இருக்கிறார். இப்ப ராம்தாஸ் ஐயா என்ன சொல்றாரு, என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பாமக நிர்வாகிகள் நமக்கு கொடுத்த தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஐயா ராம்தாஸ் அவர்கள் பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு அவருக்கு முழு அதிகாரம் இருக்கு. பொதுக்குழுவை கூட்டி யார் தலைவரா தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு ஐயா தான் முடிவு பண்ணணும். இப்போ இந்த செய்தியை கேட்டு அன்புமணி அவர்களுக்கும் அன்புமணி ஆதரவாளர்கள் கொஞ்சம் கதி கலங்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் தகவலும் நம்மளுக்கு வருது. இப்போ இந்த இடத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனை உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ராம்தாஸ் அவர்கள் என்ன பண்றாரு நினைக்கிறதா தகவல் வருது. ஆனா இங்க வேல்முருகன் அவர்கள் வருவாரா வரமாட்டாரா அப்படின்ற ஒரு தகவல் இருக்குல்ல. ஏன்னா முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர் தான், பாமகவின் முன்னாள் மாநில தலைவராக இருந்தவர் தான் வேல்முருகன். சோ சில பல நெருடல்கள் காரணமாக, உரசல் காரணமாக பாமகல இருந்து பிரிஞ்சு தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சு சமூகம், சகோதரத்துவம், சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, கட்சியை நடத்திட்டு இருக்காரு. இங்க வன்னியர் மக்கள் மட்டும்தான் இங்க இருக்கிறாங்கன்னா இல்லவே இல்லை, எல்லாருக்கும் சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம் அப்படின்ற ஒரு போக்குல தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு. திரும்ப பாமக என்ற ஒரு பாதாள குழியில போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் போயிட்டு விழுந்துட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பா நம்மளுக்கு வருகிற தகவலும் சொல்லப்படுது. சோ அன்புமணி அவர்களை நீக்கணும், அன்புமணி அவர்களை ஓரம் காட்டணும் அப்படின்ற முடிவுல ஐயா ராம்தாஸ் அவர்கள் மும்முரமா இறங்கிட்டாரு. சோ அதுக்காக பிரிந்து சென்ற எல்லா பாமகவினர், மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சு பாமகவை நம்ம என்ன பண்ணணும், கட்டமைக்கணும், அதுக்காக எல்லாருமே வாங்க அப்படின்ற அழைப்பு கொடுக்கறதாகவும் தகவல் வருது. இதன் மத்தியில தைலாபுரத்துல மூத்த நிர்வாகிகளோட ராம்தாஸ் ஐயா வந்து என்ன பண்ணிருக்காரு, ரகசிய ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. கூடிய விரைவில் பாமகல ஐயா ராம்தாஸ் அவர்கள் பொதுக்கூட்டத்தை கூட்டி தலைவரை வந்து என்ன பண்ணுவாரு, தேர்ந்தெடுப்பார் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஸோ பாமக வந்து எப்படி ஒன்னா சேர்ந்து ஃபர்ஸ்ட் நிக்கிறாங்க அப்படின்றது தான் இங்க முக்கியமே. ஸோ யாரை கூட்டணியில சேர்த்துக்க போறாங்க, அடுத்து இவங்க யார் கூட போய் கூட்டணி வைக்க போறாங்க, அதுவே இன்னும் வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அந்த சீட்டை பத்தி வந்து பேசியிருந்தோம், தேமுதிகக்கு வந்து இப்ப இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேர்முகமாவே வந்து பிரேமலதா அவர்களை பயங்கரமா விளாசி இருக்காரு. உங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு வாங்க கூட உங்களால முடியல, நீங்க சீட்டு கேக்குறீங்களா அப்படின்னு. ஸோ அது உண்மையா அவர் பேசினது?
எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து வலுவான ஒரு வசை சொற்கள் வந்துதா தகவல் நம்மளுக்கு வருது.
ம் ம்
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1% கூட உங்களுக்கு ஓட்டு இல்லை, உங்களுக்கு எம்பி சீட்டு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவை வசைப்பாடி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்
ஏன்னா விஜயகாந்தும் இல்லை, உங்களுக்கான ஒரு தேர்தல் அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு அரசியல் அங்கீகாரமும் இல்லை, 1% கூட ஓட்டு வாங்குறதுக்கு உங்களால முடியல, நீங்க வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு கேட்கறது நியாயமா அப்படின்ற மாதிரி தான் அவர் கேட்டிருக்காரு. 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2.2% என்ன பண்ணிருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஆனா அதுல தேமுதிகவுக்கு கிடைத்த ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா 0.45% தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
ஸோ 1% கூட அவங்க வாங்கல அப்படின்றதா தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ இதன் மத்தியில தேமுதிக பதிலடி கொடுக்கிற விதமா அந்த அதிமுக கோட்டையை சரிச்சதே எடப்பாடி பழனிசாமி தானே. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று இது வரைக்கும் எந்த தேர்தலை நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, அப்போ உங்க தலைமை மட்டும் உங்களுக்கு வந்து வசதியா இருக்கா அப்படின்ற மாதிரி. ஏன்னா உங்களால வந்து அதிமுகவே சின்ன பின்னமா பிரிஞ்சு போயிருக்கு, நிர்வாகிகளை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதிமுகவை சீரழிச்சு இப்போ பாஜக கிட்ட போய் ஒப்படைச்சதே உங்களுடைய சுயநலத்துக்கு தானே அப்படின்ற மாதிரி தான் கேள்வி எழுப்பப்படுது.
ஆமா.
ஏன்னா உண்மையில வந்து பாத்தீங்கன்னா அதான் உண்மை. தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்சி ஆரம்பிச்சு 2011 ஒரு மாபெரும் வரலாற்று சாதனை எல்லாம் படிச்சிருக்காங்க. தலைவர் விஜயகாந்த் இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பவர்ஃபுல்லா இருந்தது. விஜயகாந்தியுடைய செயல்பாட்டுக்கு குறைய குறைய தேமுதிக ஒரு தேய்பிரையிலே போயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இங்க ஆளுமை மிக்க ஒரு தலைவர்கள் இருந்தாங்க அதிமுக. எம்ஜிஆர் வந்து திமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சியை வந்து என்ன பண்ணி உருவாக்கி அதிமுகன்ற கட்சியை உருவாக்கி ஆண்டு நிறைய சாதனைகளை படைச்சு அந்த அதிமுக கட்டமைப்பை ரொம்ப மேம்படுத்தி வச்சிருந்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவும் அந்த கட்டமைப்பை இன்னும் அதிகமா படுத்தினாங்க. எம்ஜிஆர் படுத்தினதை விட இன்னும் அதிகமா படுத்தினாங்க. ஆனா அவங்க ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக கட்டமைப்புல மேல இருக்கா இல்ல அதே கட்டமைப்புல இருந்திருக்கானா இல்ல, அதிமுக கட்டமைப்பு உடஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட சுய லாபத்துக்காக, அவருடைய மகனுக்காக, சம்பந்திக்காக இன்னைக்கு அதிமுகவை எடுத்துட்டு போயிட்டு பாஜக கிட்ட என்ன பண்ணிருக்காங்க, ஒப்படைச்சிருக்காரு.
ம். ம்.
அது மாத்திரம் இல்லாம அவர் தலைமை ஏற்று தொடர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, தோல்விதான் செஞ்சிருக்காங்க. ஆனா இங்க தளபதி ஆனா இங்க முதல்வர் mkstalin அவர்கள் தலைமை பொறுப்பு ஏற்று வந்து தொடர்ந்து எல்லா தேர்தலிலும் ஜெயிச்சிருக்கிறார். சோ இது நல்ல தலைமை பண்பா, இது நல்ல தலைமை பண்பா அப்படின்றத நம்மளே ஒப்பிட முடியுது. சோ இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவை ரொம்ப கடுமையான சொற்கள்ல இபிஎஸ் அவர்கள் பேசுறேன். ஏன்னா சீட்டு தரேன்னு சொன்னது வந்து தேமுதிக. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ஒப்புதல் என்ன பண்ணிருந்தாங்க, 5 நாடாளுமன்ற இடம், அதே போல ஒரு ராஜ்யசபா சீட்டுனா. ஆனா வருஷத்தை நீங்க குறிப்பிடாம எந்த வருஷன்றதை நாங்க குறிப்பிடல, கேட்டதுக்கு நடைமுறையில இல்ல அப்படின்றவரதை எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ நாங்க 2024 தரேன்னு சொன்னோம், 2025 நாங்க தரேன்னு சொன்னோம், இப்ப 2026 தரோம் அப்படின்னா எதன் அடிப்படையில நீங்க தருவீங்க? ஏன்னா 2026 நீங்க அதிகப்படியான எண்ணிக்கையில எம்எல்ஏ ஆகுவீங்களா ஆக மாட்டீங்களா அப்படின்றது ஒரு பெரிய டவுட். ஏன்னா 2026 உங்களுக்கே எம்பி சீட்டு கிடைக்குமா கிடைக்காத, மாநிலங்களவை எம்பி சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்றது டவுட். ஏன்னா நீங்க அதிகபட்சம் ஒரு 30 20 தொகுதியில தான் நீங்க வின் பண்ண போறீங்க, எதிர்கட்சியா கூட உங்களால உட்கார முடியாது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியும் நம்மளுக்கு வருது. சோ இது எதன் அடிப்படையில் உங்களை நம்புறது அப்படின்னு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில தேமுதிக நீடிக்குது அப்படின்னு சொன்னாலும் தேமுதிக என்ன சொல்றாங்கன்னா அது மறுத்து தான் பேசுறாங்க. நாங்க யாரு கூட கூட்டணி அப்படின்றத நாங்க வந்து என்ன பண்றோம், கடலூர்ல சொல்றோம். இன்னைக்கு அதிமுக வந்து தம்பட்டை அடிச்சுக்கலாம், நாங்க அதிமுக கூட்டணியில இருக்கிறோம் இருக்கிறோம்னு. ஆனா நாங்க சொல்லல அதிமுக கூட்டணியில இருக்கிறோம், நாங்க சொல்ல, நாங்க வந்து என்ன பண்ண போறோம், கடலூர்ல நடக்கிற மாநாட்டுல நாங்க அதிமுக கூட்டணியில இருக்கிறோமா இல்ல யாரு கூட கூட்டணின்றதை தெள்ள தெளிவா சொல்றோம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, சொல்லியிருக்காங்க. அதே சமயம் திமுகவுக்கு அவங்க என்ன பண்றாங்க, நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா பொதுக்குழு கூட திமுக பொதுக்கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மறைந்த தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்க வரவேற்று பேசியிருந்தாங்க. சோ இதன் மத்தியில காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூட்டணிக்கு அழைச்சிருக்கிறார். தேமுதிகவை நீங்க திமுக கூட்டணிக்கு வாங்க அப்படின்றத அழைச்சிருக்காரு. ஏன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஓட்டுகளை வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக என்னது. ஆனா இங்க திமுக என்னன்னா சனாதனத்துக்கு எதிராக, மதவாதத்துக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக இருக்கிற எல்லா ஓட்டுகளையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க இறங்கி இருக்கிறாங்க. சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி ஜெயிக்கிற கூட்டணி அப்படின்றது தேமுதிகவுக்கு நல்லாவே தெரியும். தேமுதிக ஜெயிக்கிற குதிரை மேல ஏறி பயணம் செய்யணும்னு நினைப்பாங்களே தவிர்த்து அதிமுக பாஜக என்கின்ற தோல்வி குதிரையில ஏறி தன்னைத்தானே அவங்க வந்து தாழ்த்திக்க மாட்டாங்க அப்படின்றத தெள்ள தெளிவா இருக்கு. சோ இதன் மத்தியில இபிஎஸ் அவர்கள் தேமுதிக 1% கூட ஓட்டு உங்களுக்கு இல்லை, நீங்க எம்பி பதவி உங்களுக்கு வேணுமா அப்படின்ற கேள்வி வசைப்படி இருக்கிறாரு. இது அரசியல்ல ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ கண்டிப்பா வந்து அதிமுகல தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து நின்று ஜெயிக்க போறாங்க, எந்த அளவுக்கு களம் காண போறாங்க, ஸோ எத்தனை வேட்பாளர்களை அதுல அவங்க வந்து நிக்க வைக்க போறாங்க, எந்த அளவுக்கு அவங்க எல்லா விஷயமும் பண்றாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா இவங்க எது பண்ணாலுமே அவங்களால முன்னுக்கு வர முடியாது அப்படின்றது தான் உண்மையே. ஸோ கண்டிப்பா வந்துட்டு திமுக ஒரு தனி வழியில போனா மற்ற கட்சிகள் எல்லாமே ஒரு வழியில இருக்காங்க. ஆனா அதிமுகன்றது டோட்டலாவே வேற மாதிரி இருக்காங்க. ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல மாறுதல்கள், பல திருப்பங்கள் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.